Okay friends, live வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. லைவ் போயிடலாம். Good morning. Okay, first question போயிடலாம். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. சரிங்களா? கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர், பன்முக மாற்றல் கொண்டவர் பாரதிதாசன். சரிங்களா? பாரதிதாசன் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம், திரைப்படம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர் என பன்முக மாற்றல் கொண்டவர் பாரதிதாசன். ரெண்டாவது கூற்று, பாரதிதாசன் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம், திரைப்படம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏ சரி, 2 தவறு, பி 1 தவறு, 2 2 சரி, 1 2 சரி, 1 2 தவறு. சரிங்களா? இங்கே ஆன்சர் பண்ணலாம். ஓகே, ஆன்சருக்கு போயிடலாமா? ஆன்சர் பார்த்தோம்னா ஏ தான் சரி. ஆன்சர் பார்த்தோம்னா ஏ ஆப்ஷன் தான் சரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா திரைப்படம் மட்டும் எழுதி இருக்க மாட்டார். திரைப்படத்தில் அவர் நடிச்சிருக்க மாட்டார், ஒரு திரைப்படமும் எழுதிருக்க மாட்டார். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சரி, ரெண்டாவது தவறு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பாரதிதாசன் எழுதிய டேஷ் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. பாரதிதாசன் எழுதிய டேஷ் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. ஏ பாண்டியன் பரிசு, பி பிசிராந்தையார், சி இசையமுது, டி இருண்ட வீடு. எந்த நூலுக்கு அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கினாங்க?
கொஸ்டின் பாருங்க, இன்னொரு வாட்டி படிக்கிறேன். பாரதிதாசன் எழுதிய டேஷ் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. ஏ பாண்டியன் பரிசு, பி பிசிராந்தையார், சி இசையமுது, டி பார்த்தீங்கன்னா இதில் எதுன்னு நீங்கள் ஆன்சர் கரெக்டாக கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு தான் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சாகித்ய இருப்பாங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், எடுத்தேன் கவி என்று வரைந்திட என்ற செயல் வரியில் இடம் பெற்றுள்ள நூல் எது? எடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்ற செயல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் பாருங்க. ஏ அழகின் சிறப்பு விளக்கு, சி பாரதிதாசன் கவிதைகள், சி எடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்ற செயல் வரி இடம்பெற்றுள்ள நாலு நூலுமே பாரதிதாசன் நூல் தான். அதில் எந்த நூலில் இந்த செயல் வரி இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் பாருங்க, சி. சி தான் ரைட் ஆன்சர். அடுத்து பாருங்க ஃபோர்த் கொஸ்டின், அன்னத்தேர் காட்சி இறக்கமுடுக்கின் என்ற செயல்வரியில் அன்னத்தேர் என்பதின் பொருள் என்ன? அன்னத்தேர் என்ற செயல்வரியில் அன்னத்தேர் என்பது ஏ இப்படி ஒரு, பி உப்படி ஒரு, சி அப்படி ஒரு, இவை அனைத்தும். சரிங்களா? அன்னத்தேர் என்பதின் பொருள் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். சி அப்படி ஒரு. சரிங்களா? சி தான் ஆன்சர். கீழ்கண்டவற்றில் எது தவறு? பொருள் கழனின்னா வயலு, நிகரனா லாபம், பரிதின்னா கதிரவன், முகிலனா மேகம். சரிங்களா? இது எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். பி தான் தவறு. சரிங்களா? நிகரன்னா சமம், நிகரன்னா சமம்னு தான் பொருள். சரிங்களா? அதான் ஆன்சர் தவறானது இதில். சரிங்களா? ஓகே, அடுத்த பசங்க ஒரு 3 செயல்வேறி கொடுத்துட்டு அதில் வந்து கேட்டுருக்காங்க. எங்களை கவி ஓவியமாக தீட்டுக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யார் பார்த்தீங்கன்னா நீரோடையும் தாமரை மலர்களும். அப்புறம் அன்பினை கவிதையாக எழுதுக அப்படின்னு சொல்றவங்க யாருன்னா வேல் ஏந்திய வீரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூணாவது கூற்று பாருங்க, மலை போன்ற எங்கள் தோள்களின் அழகினை எழுதுங்கள் அப்படின்னு ஆடும் மயில் போன்ற பெண்கள் சொன்னாங்க. சரிங்களா? இந்த மூணு கூற்றுல எது சரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. எங்களை கவி ஓவியமாக தீட்டுக அப்படின்னு சொல்லிட்டு நீரோடையும் தாமரை மலரும் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அன்பினை கவிதையாக எழுதுக அப்படின்னு வேலேந்திய வீரர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மலை போன்ற எங்கள் தோள்களை அழகினை எழுதுங்கள் என்று ஆடும் மயில் போன்ற பெண்கள் சொன்னாங்களா. மூணுத்துல எது தவறு? ஆன்சர் பார்க்கலாம். ஏ தான் சரி. சரிங்களா? ஒன்று தான் எங்கள் கவிதை ஓவியமாக தீட்டுக அப்படின்னு சொல்லிட்டு நீரோடைய தாமரையும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்பினை கவிதையாக எழுதுக அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா இங்கே ஆடும் மயில் போன்ற பெண் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அன்பினை கவிதையாக எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஆடும் மயில் போன்ற பெண்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன்ற எங்கள் தோள்களை அழகினை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னா வேல் ஏந்திய வீரர்கள் தான் சொல்லுவாங்க. எங்கள் தோள்களை அழகினை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா வேலேந்திய வீரர்கள். சரிங்களா? அன்பினை கவிதையாக எழுதுன்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மயில் போன்ற பெண்கள் தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 ரைட்டு, 1 2 தவறு, அதனால தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அப்புறம் மறுபடியும் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. எத்தனைக்கு முன்னா முயலும், வெறுப்புன்னா மலை, கார்முகில்னா மழை மேகம், துயிலிருந்து இருந்தார்னா உறங்கி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இதுக்கு சொல் பொருள் தான் கேட்டிருக்காங்க. எது சரின்ட்டு நீங்களே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணாங்க. எத்தனைக்கும்னா முயலும், வெறுப்புன்னா மலை, கார்முகில்னா மழை மேகம், துரிந்து இருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார். சரிங்களா? இதில் எது ஆன்சர் நீங்கள் கரெக்டாக தவறானது எதுன்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் பாருங்க. ஆன்சர் வந்து பி. சரிங்களா? மாலை தான் வரும். சரிங்களா? மாலை வர மலை தான் வரும், மாலை வராது. அதனால ஆன்சர் பி. Answer B.
டேஸ் இணையாக வைத்து போற்றப்படுகிறது. நாலடியார் டேஸ் இணையாக வைத்து போற்றப்படுகிறது. A Thirukkural, B Thiruvalluvamalai, C Purananuru, D Pathitrupathu. Naladiyar dash இணையாக வைத்து போற்றப்படுகிறது. எந்த நூலுக்கு இணையாக வச்சு போட்டுறாங்க? சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் கீழே கெஸ் பண்ணி போடலாம். சரிங்களா? கீழே வெப்சைட்டில் இருக்கும், அதில் நீங்கள் ஆன்சரை போடலாம். நாளைய நாள் இணையாக போற்றப்படுதுன்னா திருக்குறளுக்கு தான் இணையாக போற்றப்படுகிறது. சரிங்களா? Answer A. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. நாலடியார் சமண முனிவர்களால் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். நாலடியார் சமண முனிவர்களால் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் 8 தொகை நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எது ரைட்டு எது தவறு? கொஸ்டின் நம்பர் போட்டு ஆன்சர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்து 9வது கொஸ்டின் பாருங்க. நாலடியார் சமண முனிவர்களில் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். நாலடியார் சமண முனிவர்களால் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் 8 தொகை நூல்களில் ஒன்று. ஏ ஆப்ஷன் பாருங்க. 2 தவறு, 1 தவறு, 2 சரி, 1 2 சரி, 1 2 தவறு. ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவதுக்கு ஆன்சர் பார்க்கலாங்களா? ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா 1 நாலடியார் பார்த்தீங்கன்னா இருக்குது. சரிங்களா? நாலடியார் வந்து 18 கீழ்கணக்கு நூலில் இருக்கிற ஒரு நூல். சரிங்களா? அடுத்து 10வது கொஸ்டின். திருப்பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? ஒன்பதாவது ஓகே. திருக்குறள் போன்ற அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? 10வது கொஸ்டின். திருக்குறள் போன்று அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? A Akananuru, B Purananuru, C Naladiyar, D வந்து இனியவை 40. 10வது கொஸ்டின். திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எதுன்னு பார்த்தோன்னா அகநானூறா, புறநானூறா, நாலடியாரா, இனியவை 40? ஆன்சர் 10வது பாருங்க.
சி தான் ஆன்சர். சரிங்களா? சி தான், நாலடியார் தான். அது போல் முப்பால பகுப்பு கொண்ட நூல். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 14 கொஸ்டின், சொல்லும் பொருளும் எது? சொல்லும் பொருளும் எது சரி தவறு? சொல்லும் பொருளும் எது தவறுனா வழுப்புழி பொருள் சேமிக்க வைக்கும் இடம். அதுக்கப்புறம் கேட்படா அதனால் வாழ்க்கும்படி கொடுத்தலும். வாய்த்து இழிதல்னா ஒருவரால் கொல்லப்படாதது. வழுப்பழினா பொருள் சேமிக்கும் இடம் சொல்லியிருக்காங்க. கேட்படா அப்படின்னா வாழ்க்கும்படி கொடுத்தல். வாய்த்து இழிதல்னா ஒருவரால் கொல்லப்படாதது. இச்சை என்ன கல்வி. சரிங்களா? இது எது சரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 14வது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். பாருங்க, 14வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். சரிங்களா? இதுவும் இதுவும் சரி, 1 4 சரி. சரிங்களா? அதுக்கப்புறம் 2 3 தவறு. சரிங்களா? அது பார்க்கலாம். கேட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாததான் கேட்படா. சரிங்களா? இதுக்கு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்த்து இதை கொடுத்தல். சரிங்களா? ஆழ்குழுமுடி கொடுத்தல்னா இப்படி தான் வரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். வேளாண் வேதம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? வேளாண் வேதம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? வேளாண் வேதம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஏ திருக்குறள், பி பழமொழி, சி முதுமொழி காஞ்சி, டி நாலடியார். வேளாண் வேதம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது?
12வது கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. இருக்கிறவங்க கீழே லைவ் சாட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? லைக் பட்டன் இருக்கும், அதுக்கப்புறம் ஷேர் பட்டன் இருக்கும், அதுக்கப்புறம் இதான் லைவ் சாட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆன்சர் நீங்கள் அங்கே பதிவு பண்ணலாம், தப்பே இல்லை, சரிங்களா? தெரிஞ்ச ஆன்சர் நீங்கள் பண்ணலாம். சரி, ஓகே. 12வது கொஸ்டின் ஆன்சருக்கு போயிடலாம். பி தான் ஆன்சர், சரிங்களா? நாலடியார். வேளாண் வேதம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார். அடுத்து 12வது கொஸ்டின் பார்க்கலாம். புழி கேட்படா வாய்த்தீனும் என்ற செயல்வரியில் இடம்பெற்ற நூல் எது? இந்த செயல்வரி 13வது கொஸ்டின் செயல்வரி படித்து பார்த்து கீழே நீங்களே ஆன்சர் பண்ணுங்க ஃப்ரெண்ட். பழுப்பழி கேட்படா வாய்த்தீந்தும் என்ற செயல்வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பாருங்க. 14வது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், நாலடியார். நாலடியார் நூலில் தான் இந்த செயல்வரியோ சி. ஆன்சர் சி தான் ஆன்சர், சரிங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலடியார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கல்வி பற்றி திருவள்ளுவர் எழுதிய அதிகாரங்கள் என்ன? கல்வி பற்றிய திருவள்ளுவர் எழுதிய அதிகாரங்கள். கல்வி பற்றிய திருவள்ளுவர் எழுதிய அதிகாரங்கள். கல்வி பற்றிய திருவள்ளுவர் எழுதிய அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ஏ பார்த்தீங்கன்னா காலமறிதல், பி கல்வி, மூணாவது சி பார்த்தீங்கன்னா செல்வம், அப்புறம் டி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கல்வி பற்றி திருவள்ளுவர் எழுதிய அதிகாரங்கள். ஆன்சர் பாருங்க, ஏ அண்டு பி தான் சரி ஆன்சர், சரிங்களா? ரெண்டுமே சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான், சரிங்களா? கல்வி காலமறிதலும் கல்வியும் ரெண்டும் தான் அவர் வந்து கல்வி பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார்.
நன்றின் பால் ஒழிப்பது அறிவு என்று கூறியவர் யார்? நன்றின் பால் ஒழிப்பது அறிவு என்று கூறியவர் யார்? நன்றின் பால் ஒழிப்பது அறிவு என்று கூறியவர் யாருன்னா A Thiruvalluvar, B Samana Munivar, C Bharathiyar, D வந்து பாரதிதாசன். ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான் ரைட் ஆன்சர். ஏ தான் ரைட் ஆன்சர். திருவள்ளுவர் தான் அது போல சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்து 16வது கொஸ்டின், பள்ளி தலைமனைத்தும் கோவில் செய்வோம் என்ற செயல் வரியுடன் தொடர்புடையவர் யார்? பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்வோம் என்ற செயல் வரியுடன் தொடர்புடையவர் யார்? ஏ திருவள்ளுவர், பி சமண முனிவர்கள், சி பாரதியார், டி பாரதிதாசன். பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்வோம் என்ற செயல் வரியில் தொடர்புடையவர் யார்? ஏ திருவள்ளுவர், பி சமண முனிவர்கள், சி பாரதியார், டி பாரதிதாசன். சரிங்களா? ஆன்சர் பார்க்கலாங்களா? 16வது கொஸ்டினுக்கு சி பாரதியார் தான் அதுபோல் சொல்லியிருப்பார். சரிங்களா? ஒரு பாட்டில் திருக்குறள் நடத்தி தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறள் பரப்புரை பணி செய்தவர் யார்? திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறள் பரப்புரை பரப்பும் பணி செய்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? 17வது கொஸ்டின் பாருங்க. திருக்குறள் வகுப்பு நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பு பணி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா A Bharathidasan, C Bharathiyar, C Thiruvika, D பார்த்தீங்கன்னா முனுசாமி. 17வது கொஸ்டின் நம்பர் போட்டு ஆன்சர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. வகுப்பு நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள். 18வது கொஸ்டின், we முனுசாமியின் மிகவும் புகழ்பெற்ற நூல் எது? சரிங்களா? வி முனுசாமியின் புகழ்பெற்ற நூல் எது? வள்ளுவர் உள்ளம், காட்டிய வழி, சி திருக்குறள் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். முனுசாமியின் மிகவும் புகழ்பெற்ற நூல் எது? வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறள் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். 18வது கொஸ்டின் பாருங்க. 18வது டி தான் கரெக்ட் ஆன்சர். சரிங்களா? உலக புகழ் திருக்குறள் உரை விளக்கம் சொல்லிட்டு அந்த நூல் தான் அவர் வந்து வி முனுசாமியின் புகழ்பெற்ற நூலாகும். சரிங்களா? தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியவர் யார்? குழந்தைகள் தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளவர் யார்? A Bharathi, B Subramanian, C Subrathi Manian, D வந்து பாரதிதாசன். குழந்தை தொழிலாளர்களின் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சி சுப்ரதி மணியன் தான் அவர் எழுதியிருப்பார். சரிங்களா? அவர் பேரே அப்படிதான் வரும். சரிங்களா? அவர் அந்த பேரை ஏன் வச்சுட்டு பாரதியாரும் ரெண்டும் கலந்து அவர் பேரை கலந்து வச்சுருப்பார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகளில் எது தவறு? ஓர் எழுத்து ஒரு மொழிகளில் எது தவறு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏ அண்ணா அன்பு, நோ அண்ணா அன்பு, மே அண்ணா அன்பு, காண்ணா மதில். சரிங்களா? ஏ அண்ணா அம்பு, நோ அண்ணா அன்பு, மே அண்ணா அன்பு, காண்ணா மதில் கேட்டிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகளில் எது தவறு?
ஆன்சர் பார்க்கலாம்.